ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே ஊரில் செம்ம மழை. நேற்று ஈவினிங் ஸ்டார்ட் ஆனுச்சு, இது வரைக்கும் விடவே இல்லை. பயங்கரமாக கொட்டிகிட்டு இருக்கு மழை. டிட்வா புயலோட எதிரொலி தான் இது. ஸ்கூல் வேறு லீவா, ஸோ கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். எந்திரிக்கிறதுக்கு மனசே வரல குளிரில். ஸோ பசங்களுக்கு டீ பிஸ்கெட் மட்டும் கொடுத்துட்டு லஞ்ச் ப்ரிப்ரேஷனை ரொம்ப குயிக்காகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெங்காயம் பூண்டு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், வெங்காயம் தான் செய்ய போகிறேன். இந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயனம் வத்தானம் இது ரெண்டுமே செம்ம ஆப்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் ப்ரிப்ரேஷன் போயிட்டுருக்கு. நல்லா வெங்காயம் பூண்டு பச்சை மிளகா தக்காளி எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு புளி ஊற்றிட்டு நல்லா மசாலா போட்டு கொதிக்க வச்சோன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இடையில பசங்களுக்கு கொஞ்சமாக ஈரல் கிரேவி வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த வத்தானம் இந்த வெங்காயத்துக்கு அப்பளம் இல்லைன்னா நல்லாவே இருக்காது. அதுதான் பெஸ்ட்டு காம்பினேஷன். ஸோ அப்பளத்தையுமே பொரித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன். எதுக்குன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ ஆணம் நல்லா சுட சுட கம கமன்னு ரெடி ஆகிடுச்சு. முட்டையுமே ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ இதை பீஸ் போட்டுட்டு ஆணத்தில் தான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி பொரிச்சு போட்டோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ரூஹிக்கு அப்படி சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. ஸோ அவளுக்கு சும்மா உடச்சி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். எனக்கும் ஹிபாக்கும் இந்த மாதிரி பொரிச்சு போட்டு சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும். ஸோ எங்களுக்கு இதே மாதிரி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உடச்சி ஊற்றின முட்டையுமே சூப்பராக வெந்திருக்கும். பாருங்கள், செம்மையாக ஆனம் ரெடி ஆகிடுச்சு. நானுமே லஞ்சு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டேன். நல்லா நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு அப்படி இருந்துச்சு. ஸோ லஞ்சை முடிச்சுட்டு ஈவினிங்க்கு பசங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ பாப்கார்ன் தான் ரெடி பண்ணுறேன். வேலையும் கம்மி, ரொம்ப குயிக்காகவுமே பண்ணிடலாம். ஸோ ரூஹிக்கு பாப்கார்ன் ரொம்பவே பிடிக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பாப்கார்ன் பார்த்ததுமே ரூஹி செம்ம குஷி ஆகிட்டா. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. இன்னொரு விளாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.